வணக்கம் தோழர்களே, நான் தான் உங்கள் நண்பர் பார்க்குறேன், பேசுகிறேன், ஃபேஸ்புக் பேசுகிற நண்பர் பேசுகிறேன். இந்த ஆஸ்பத்திரி வந்து நீங்கள் பார்க்குற ஆஸ்பத்திரி வந்து மைக்கூர்னு ஆஸ்பத்திரி பேர். இது வந்து இருதய ஆஸ்பத்திரி. ஃபுல்லாகவே ஹார்ட் சம்மந்தப்பட்ட எல்லாமே, இருதய சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயம் எல்லாமே வந்து இதில் இலவசமாகவே பண்ணுறாங்க. அதாவது ஆப்ரேஷனும் இதில் பண்ணுறாங்க, இலவசமாக பண்ணுறாங்க. மெடிசன், மருந்து, மாத்திரை, டேப்லெட் எல்லாமே ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. 5 வயசுலேருந்து 70 வயசு வரைக்கும் ஃப்ரீயாகவே பண்ணுறாங்க. இது வந்து ஆந்திரா மாநிலத்தில் இருக்குது, ஆந்திரா ஸ்டேட்டில் இருக்குது, இந்த மாநிலத்தில் வந்து இருக்குது. இது வந்து எல்லாமே நம்ம தமிழ்நாட்டில் நிறையா பஸ்ஸு கிஸ்ஸு எல்லாமே போகுது. இது நீங்கள் பார்க்குறவங்க எல்லாமே வந்து இது அப்படியே விட்டுடாதீங்க. இது எல்லா பப்ளிக் எல்லாத்துக்கும் தெரியணும், இது இலவசமாக வந்து தெரியணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 50 பேர் 100 பேர் இதனால் பயனடைகிறாங்கன்னா நம்மளுக்கு நல்லது தான். ஏன்னா எவ்வளோ பேர் ஏழைங்க வந்து இதில் இருக்கிறாங்க, பார்க்காம ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டத்தில் அலைஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம ஊர்லலாம் அவ்வளோ வசதி கிடையாது, சுற்றி திருவண்ணாமலையிலலாம் வந்து அவ்வளோ வசதி கிடையாது. ரெண்டாவது வெளியூர்லேயும் நிறையா வசதி கிடையாது, நிறையா கிராமங்களெல்லாம் அவ்வளோ வசதி இல்லாமல் நிறையா பேர் இருக்கிறாங்க. இது வந்து கிராமத்துக்குலாம் ரொம்ப போய் சேர்ந்துச்சுன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு இருக்கிறவங்களுக்குலாம். நல்லது, முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க, பார்க்கட்டும், இது எல்லாருக்குமே தெரியட்டும். இதெல்லாம் நம்ம சும்மா ஃபேஸ்புக்கில் தேவையில்லாத விஷயங்கள்லாம் நிறையா விஷயம் பார்த்து பார்த்து வேஸ்ட்டாக உட்காந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பப்ளிக்குங்களுக்கு ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாகும். ஆந்திராவில் இருக்குது இந்த ஆஸ்பத்திரி. ஆஸ்பத்திரி பேர் வந்து அதில் மேலே இருக்குது, ஃபோன் நம்பர் அதில் இருக்குது, அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, எல்லா டீட்டெயில் அதில் இருக்குது. டவுட் இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணி நீங்கள் அதில் கேட்டுக்கலாம், என்ன இருக்குது எல்லா டீட்டெயிலும் கேட்டுக்கலாம். காட்பாடி போயிட்டாங்கன்னா, இங்கே தமிழ்நாட்டிலேருந்து காட்பாடி போயிட்டாங்கன்னா காட்பாடிலேருந்து ஆந்திராவுக்கு நிறையா ட்ரெயின் இருக்குது. ஃபுல்லாக டீட்டெயில் ஃபோன் நம்பர் கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடலாம். 5 வயசுலேருந்து 70 வயசு வரைக்கும் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, அதாவது ஹார்ட்டு கட் பண்ணி உள்ளேருந்து எடுத்து சுத்தமாக க்ளீன் பண்ணி ஹார்ட்டை உள்ளே வச்சுட்டு வைக்கிற அளவுக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீயாகவே எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. 5 வயசு குழந்தையிலேருந்து 70 வயசு பெரிய ஆள் வரைக்கும் எல்லாமே லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாத்துக்குமே பண்ணுவாங்க. இது வந்து பக்காவாக எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருமே பார்க்கட்டும். யாருக்குமே பயன் அடைஞ்சிச்சுன்னா, நம்மளால் ஒருத்தவங்களுக்கு பயன் அடைஞ்சிச்சுன்னா அது நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நன்மை நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு இதை முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருமே பார்க்கட்டும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே செஞ்சு விடுங்க ப்ளீஸ்.